رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. ربنا زدنا علما. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Welcome to Key to Jannah. Tasneem. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லாஹ். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நான் லாஸ்ட் வீடியோவில் கேட்ட கொஷினுக்கு ஆன்சர் என்னன்னு பார்க்கலாம். நான் என்ன கொஷின் கேட்டேன்? சாமிரி என்பவன் எந்த நபியின் கூட்டத்தை சேர்ந்தவன்? இதுக்கான ஆன்சர் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள். வானம் பூமி இவை எல்லாவற்றையும் படைத்த அல்லாஹ் அவை முறையாக இருக்க வேண்டும் என காலத்தையும் படைத்தான். அவனின் படைப்பில் உள்ள அனைத்து நேரங்களும் நல்ல நேரம்தான். இருந்தாலும் அவற்றில் சிலவற்றை சிறப்பாக்கியும் வைத்துள்ளான். 12 மாதங்கள் அனைத்தும் சிறப்பான மாதங்களாக இருந்தாலும் அவற்றில் ஒரு 4 மாதங்களை தேர்வு செய்து இவை புனித மாதம் என கண்ணியப்படுத்தியுள்ளான். அல்லாஹ் அப்படி தேர்ந்தெடுத்துள்ளான் என்றால் நிச்சயம் அந்த மாதங்களில் நமக்கு 1000 இல்லை அதைவிட அதிக நன்மைகள் அடங்கியிருக்கும். அல்லாஹ் எந்த ஒரு விஷயத்திலும் மனிதனின் நன்மையை தான் கருதியுள்ளான். அப்படி இருக்கும்போது இந்த மாதங்களை அலட்சியப்படுத்தாமல் நாம் சரியாக பயன்படுத்தி கொண்டால் இன்ஷா அல்லாஹ் நம்முடைய பல பிரச்சனைகளும் தீரும். நாளை மறுமையில் நம்முடைய கணக்கில் அதிக நன்மைகளும் இருக்கும். இப்படி அல்லாஹ் தேர்ந்தெடுத்துள்ள இந்த மாதங்கள் நிச்சயம் அவனின் விருப்பத்திற்குள்ள மாதங்களாக தான் இருக்கும். அந்த மாதங்களில் அவனுக்கு பிடித்த திக்ருகள், துவாக்கள் என நிறைய அமல்கள் நாம் செய்தால் நிச்சயம் அவனின் பொருத்தம் நமக்கு கிடைக்கும். இப்போது நாம் ரஹ்மத்தான ரஜப் மாதத்தில் இருக்கிறோம். அல்ஹம்துலில்லாஹ். இந்த மாதத்தில் ஒவ்வொரு நாளும் ஓதுற மாதிரி ஒரு 4 திக்ருகளை நான் சொல்கிறேன். இந்த 4 போதும் உங்கள் மொத்த கஷ்டங்களும் தீர. ஏனென்றால் இந்த 4ம் அல்லாஹ்விற்கு மிக பிடித்த திக்ருகள். அதை ஓதி அவனிடம் நாம் துவா செய்யும் போது நிச்சயம் நாம் கேட்டது எல்லாம் கிடைக்கும். ஒவ்வொரு சிரமத்திலிருந்தும் ரஹத் கிடைக்கும். அந்த திக்ருகள் என்னன்னா சுபஹானல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், லா இலாஹ இல்லல்லாஹ், அல்லாஹு அக்பர். அல்லாஹ்விற்கு பிடித்த திக்ருகள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் பிடித்த திக்ருகள். இதற்கு ஈடிணை வேறு எதுவும் இல்லை. நீங்க எத்தனை துவாக்கள் ஓதினாலும் அவை எல்லாம் இந்த 4ற்கு கீழ்தான் வரும். ஒவ்வொன்றும் அல்லாஹ்வை சிறப்பாக புகழக்கூடிய வார்த்தைகள். ஒவ்வொரு வேளை தொழுகைக்கு பிறகு ஓதுங்க. நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி ஓதுங்க. இவைகளை தவிர்த்து அன்றாட வேலைகளோடு இந்த திக்ருகளையும் சொல்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு பல சந்தர்ப்பங்களை தந்துள்ளான். அதில் ஒன்று இது போன்ற சிறப்பான நாட்கள். இந்த மாதத்தின் ஒவ்வொரு நாளுக்கும் தனி சிறப்பு இருக்கு. தினமும் ஒரு குறிப்பிட்ட எண்ணிக்கை வைத்து ஓதி வரும்போது இந்த ஒரு மாதத்தில் நிச்சயம் எல்லா முசீபத்துகளும் நீங்கி ஒரு நல்ல வாழ்க்கை அமையும் இன்ஷா அல்லாஹ். ஓகே, இப்போ ஃபைனலி கொஷின் டைம்.
உஹது போரில் அன்சாரிகளில் எத்தனை நபர்கள் கொல்லப்பட்டார்கள்? இதுதான் இன்னைக்கான கொஸ்டின். இதுக்கு உங்களுக்கு ஆன்சர் தெரிஞ்சால் ப்ளீஸ் கமெண்ட் பண்ணுங்கள். அப்படி இல்லைன்னா ப்ளீஸ் வெயிட் பண்ணுங்கள், நான் நெக்ஸ்ட் வீடியோ போஸ்ட் பண்ணுற வரைக்கும். சுபஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன வஸ்ஸலாமு அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.